CSK அணியின் அடுத்த மேட்சான ஹைதராபாத் அணிக்கு எதிரான நாளைய மேட்சில் இதுவரை பார்க்காத பயங்கர திட்டத்தோடு களமிறங்க போகும் CSK அடுத்தடுத்து காத்திருக்கும் அல்டிமேட்டான ட்விஸ்டுகள். அதாவது நடந்து வரும் இந்த வருட IPL சீசனை பொறுத்தவரையில் என்னதான் CSK அணி சுமாராக விளையாடி வந்தாலும் மற்றபடி மற்ற போட்டிகளில் சுவாரஸ்யம் குறையாமல் தான் இருந்து வருகிறது. அதற்கு உதாரணம் நேற்று நடைபெற்ற மும்பை வெர்சஸ் ஹைதராபாத் அணிகள் மோதிய போட்டியில் இசான் கிசானின் இந்த ஒரு சர்ச்சை விக்கெட். ஆமாங்க, ஹைதராபாத் அணிக்காக பேட்டிங் செய்ய களமிறங்கிய இசான் கிசான் இந்த விக்கெட்டின் போது இவரது பேட்டில் பந்து உரசாமல் தான் சென்றிருக்கும். அதுவும் பந்துக்கும் பேட்டுக்கும் பல கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் இருக்கும். அதுவும் இந்த பந்தை பவுலர் வீசி முடித்த பிறகு விக்கெட் கூட கேட்டிருக்க மாட்டார். அதாவது நடுவரிடம் அப்பீல் கூட செய்திருக்க மாட்டார். பந்தை வீசிவிட்டு பந்து விக்கெட் கீப்பரிடம் சென்ற பிறகு யதார்த்தமாக திரும்பி நடந்து செல்வார். ஆனால் அப்போது திடீரென நடுவராகவே தானாகவே முன்வந்து 20 வினாடிகள் யோசித்தபடியே, எப்படி 20 வினாடிகள் யோசித்தபடியே கையை உயர்த்துவதும் இறக்குவதுமாக யோசித்து யோசித்து பிறகு அவுட் கொடுத்து விடுவார். அந்த சமயம் பேட்ஸ்மேனான இசான் கிசானும் எந்தவித அப்பீலும் செய்யாமல் வெறுமனே என்று பெவிலியனை நோக்கி நடந்து விடுவார். ஆக பார்ப்பதற்கு இந்த சம்பவம் மேட்ச் ஃபிக்ஸிங் போலவே தெரியும். அதாங்க, ஐபிஎல்னு வந்துட்டாலே மும்பை அணிக்கு ஆதரவாக ஏதாவது யதார்த்தமாக நடந்தால் கூட மும்பை அணி மேட்ச் ஃபிக்ஸிங் செய்துவிட்டது என்று ஒரு கூட்டம் கிளம்பிவிடும். ஆக அப்படித்தான் இந்த சம்பவமும் மாறியது. மேலும் இப்படியாக நேற்றைய போட்டியில் நடந்த சர்ச்சைகள் ஒருபுறம் இருந்தாலும் நாளை நம்முடைய CSK அணி இதே ஹைதராபாத் அணியுடன் தான் மோத இருக்கிறது. இந்த போட்டிக்கு தயாராகும் வகையில் CSK அணி பல அதிரடி மாற்றங்களை செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆமாங்க, ஏற்கனவே CSK அணியில் நடராஜன் இணைய உள்ளதாக பேசப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து டேவிட் வார்னர், பேர்ஸ்டோ போன்றவர்களும் இணைய உள்ளதாக பேசப்பட்டது. ஆக நாளைய போட்டியில் CSK அணியின் பிளேயிங் 11இல் முக்கியமான அதிரடி மாற்றங்கள் நிகழ இருப்பது தற்போது உறுதியாகி இருக்கிறது. ஏனென்றால் நடராஜன் CSK அணியில் இணைவாரோ இல்லையோ, டேவிட் வார்னர் CSK அணியில் இணைவாரோ இல்லையோ, பேர்ஸ்டோ CSK அணியில் இணைவாரோ இல்லையோ, ஆனால் நாளைய போட்டியில் CSK அணியின் பிளேயிங் 11இல் பலரும் எதிர்பார்த்திராத அல்டிமேட்டான ட்விஸ்டுகள் இருக்கும் என்ற தகவல் மட்டும் உறுதியாக வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் நாளைய போட்டி என்பது CSK அணிக்கு வாழ்வாசாவா போட்டிங்க. இந்த போட்டியில் வெற்றி பெற்றால்தான் பிளே ஆஃப் வாய்ப்பில் CSK அணியால் நீடிக்க முடியும். ஆகவே அதை மனதில் வைத்து இந்த போட்டிக்கான பிளேயிங் 11இல் முக்கியமான அதிரடி மாற்றங்களை செய்ய உள்ளது CSK. சரி, நீங்க சொல்லுங்க, CSK அணி மீண்டும் வெற்றியை நோக்கி திரும்புவதற்கு பிளேயிங் 11இல் மாற்றங்கள் செய்ய வேண்டியது அவசியம்தானா, அல்லது ஏற்கனவே இருக்கும் பிளேயிங் 11இல் அப்படியே தொடர்வதுதான் சிறந்ததா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.